ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே கிளம்பி எங்கே போயிட்டுருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா muttom harbour தாங்க போயிருந்தோம். கொஞ்சம் மீனெல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது, அதனால தான் போயிருந்தோம். நாங்கள் ஊருக்கு போயிருந்தோங்க முந்தின நாள். அப்போ அங்கே தான் அன்றைக்கி ஸ்டே பண்ணியிருந்தோம். மார்னிங் எழும்பி சொன்னாங்க ஹார்பர் போகணுன்னு சொன்னாங்க. பிள்ளைங்க வந்து எழும்பதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. 6 மணிக்கே கிளம்புனேன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போகிறதுக்கே 7:30 மணி மேலே ஆகிடுச்சு. நாங்கள் போகும்போது ஏதேசம் மீனெல்லாம் வந்து ஏழையெல்லாம் முடிஞ்சிருந்தது. இதுதாங்க muttom harbour. நம்ம ஹார்பருக்குள்ளால வந்துட்டோம். இனி உள்ளால போய் என்னெல்லாம் மீன் இருக்குது, நாங்கள் என்னெல்லாம் மீன் வாங்கினோம் அப்படின்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளால போய் பார்த்துடலாம். ஊருக்கு போய் தங்கிட்டு மார்னிங் வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ட்ரெஸ் எல்லாம் கொண்டு போகலைங்க. அதே ட்ரெஸ்லேயே நாங்கள் இங்கே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போடுற சிம்பிளான ட்ரெஸ் தான் எல்லாருமே போட்டிருக்கோம். சரி ஹார்பர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டோம். அதில் ஒரு பொது அறிவிப்பு இருந்துங்க. அதை தான் பார்த்துட்டு வாய் பார்த்துட்டு நடந்து வந்துட்டே இருந்தேன். மார்னிங் வந்தால் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த இடம் எல்லாம். நிறைய ஆளு கூட்டமாக இருக்கும். ஏலம் படிக்கிறதுக்கு வியாபாரிகள் எல்லாம் வருவாங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடிச்சுட்டு போயிருந்தாங்க. இனி வந்து பெரிய பெரிய போட்டில் வர கொஞ்சம் கொஞ்சம் மீன்கள் தான் இருக்கும். பின்ன எக்ஸ்போர்ட்டிங் மீன்கள் நிறைய இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேங்க. அதில் வந்து நாங்கள் காலையிலே வாரது, அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா போட்டில் போவாங்க. அவங்களுக்கு போட்டுக்குள்ளால போய் ஏறி உள்ளால எல்லாத்தையும் கவர் பண்ணி சூப்பராக போட்டிருந்தேன். அந்த வீடியோயை இந்த வீடியோ லிங்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் மார்னிங் வந்து அந்த ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டை தான் கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வந்து போட்டில் இருந்தாங்க. அவங்க எங்கே இருக்குன்னு தெரியாத நாங்கள் கொஞ்சம் நேரம் நல்லா அங்கே இங்கேயும் சுற்றி பார்த்தோம். இந்த மீன்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டிங்காக வெளியே போகிற மீன்கள். இந்த மீன்கள் எல்லாம் இனி வந்து ஐஸ் எல்லாம் வச்சு பேக் பண்ணி அப்படியே அந்த லாரியில் அனுப்பிச்சு விட்டுருவாங்க. பார்த்தீங்களா கனவா எவ்வளோ குவிஞ்சு கிடக்குன்னு. நாங்கள் போன அன்னைக்கு கனவா தான் ரொம்ப அதிகமாக இருந்தது. நிறைய போட்டில் வந்து கனவா தான் வந்தது. எங்கே பார்த்தாலும் கனவாயாக தான் இருந்தது.
கணவாயில் கூட எவ்வளோ வெரைட்டி நான் அங்கே போய் தான் பார்த்தேன். அந்த அண்ணன் வந்து கால் பண்ணி கூப்பிட்டாங்க. நாங்கள் அவர் இருக்க போட்டில் அப்புறம் போயிட்டோம். அன்னைக்கு மார்னிங் தான் போட்டு பார்த்திங்கன்னா கடலுக்கு போயிட்டு வந்திருக்கு. அதனால் வந்து எல்லாருமே அங்கேருந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதனால் போட்டுக்குள்ளால போய் நான் எதுவுமே கவர் பண்ணலைங்க. ஏற்கனவே எடுத்த வீடியோவில் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோயை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள் செக் பண்ணி. இந்த வீடியோவில் நாங்கள் வந்து வெளியில தான் கொஞ்சம் கவர் பண்ணியிருந்தோம். இந்த போட்லேயும் அவங்களுக்கு ஃபுல்லாக வந்து கணவாய் மீன் தான் கிடச்சிருக்கு. இது வந்து போட்டுக்குள்ளால வந்து எப்படி வந்து அவங்க பேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செரல் வந்து இறங்கி உள்ளால எல்லாத்தையுமே எடுத்தான். நிறைய கணவாய் மீன் தான் லோடு லோடு கணக்கில் இருந்தது. எங்களுக்குமே அவங்க வந்து கணவாய் மீன் தான் கொஞ்சம் தந்தாங்க. எல்லாரும் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அந்த பிளேட்டெல்லாம் இப்போ வந்து கழுவிட்டுருக்காங்க. போட்டுக்கு போனவங்க திரும்ப அவங்களுக்கு போட்டு திரும்ப பின்னி அன்னைக்கு கடலுக்கு போகும். அதனால் அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த அண்ணா பார்த்திங்கன்னா அவங்க கொண்டு வந்த மீனில் எங்களுக்கு வந்து கொஞ்சம் நிறைய மீன் தந்தாங்க.
ஓடி.
போட்டை விட்டு வெளியே வந்துட்டோம். கணவாய் மீன் மட்டும்தானே கிடச்சிது. இனி வேறு ஏதாவது மீன் வந்து ஏலத்தில் வாங்க முடியுமா அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் நேரம் தான் நின்னோம். ஏன்னா போட்டுக்குள்ளால பார்க்க முடியாததுனால உடனே வெளியே வந்துட்டோம்.
ம்.
எங்கள் செர்ஃபி பார்த்தீங்கன்னா இருக்கவே மாட்டா. என்ன மீனை எப்படி எடுத்து பிடிச்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருப்பாள். ஆனால் அங்கேருந்து யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நாங்கள் எங்கே என்ன மீன் எடுத்தாலுமே அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அந்த கணவாய் மீனோட மையெல்லாம் கலங்கி அவளோட கை மொத்தம் பட்டுடுச்சு.
யா.
இது பார்த்தீங்கன்னா கல்றாலு.
அந்த கண்ண விடுங்க விடுங்க விடுங்க. ஒரு அண்ணா கடிக்கும், அண்ணா கடிக்கும்.
அதுக்கு இதை வெட்டி எடுக்கிறது இல்லை, கையை வச்சு இவிடத்துல வச்சு நம்மள துண்டாக்கி
அது எப்படி ஆக்கும்?
இது பார்த்திங்கன்னா ஒருத்தங்க வந்து வியாபாரத்துக்காக ஏலம் பிடிச்சி வச்சுருக்காங்க. நண்டு வேறு மீனெல்லாம். அந்த நண்டில் வந்து உயிரோடு தான் இருந்தது. அதனால் அதில் பிடிச்சி கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம். மீனெல்லாம் பார்த்திங்கன்னா உயிரோடு நின்று துள்ளிகிட்டே இருந்தது. இந்த மீனை பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்ல எல்லாம் திரச்சின்னு சொல்லுவாங்க, திரச்சி மீனுன்னு. இந்த மீன் வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. ஒன்றும் இல்லை, அவங்க நாலஞ்செண்ணம் கொண்டு வச்சாங்க. ஃபஸ்ட்டு இது ஒன்று தான் கொண்டு போட்டாங்க. வாலோட பெருசை பார்த்திங்கன்னா பாம்போட வாழை மாதிரி இருந்தது, அவ்வளோ பெருசு. மீனில் வந்து உயிர் இருந்தது. சர்ஃபி வந்து கொஞ்ச நேரம் ஹார்ட் அப்படி தடவி கொடுத்தா ஒன்று அது வாய் பிளந்தது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது அதை பார்க்கறதுக்கு.
உயிரோட தான் இருக்கு. நம்ம உயிரோட தான் இருக்கு. கையெடு கையெடு கையெடு.
இந்த கனவா பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய கனவா. இதுவுமே கனவா தான். அன்னைக்கு வந்து மாடல் மாடலாக கனவாய் தான் நிறைய இருந்தது. இந்த திரச்சி மீன் பார்த்திங்கன்னா சின்னதும் பெருசுமா ஒரு நாலஞ்செண்ணம் கொண்டு போட்டாங்க. எங்கள் சர்ஃபியெல்லாம் ஆசைப்பட்டாங்க இதை வாங்கலான்னு. ஆனால் எனக்கு வந்து இந்த மீனோட டேஸ்ட்டு பிடிக்காது, அதனால் வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
இதான்
இதுவும் பார்த்திங்கன்னா அந்த அண்ணாவோட கையில் இருக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு வகை கணவாய் மீன் தான். என்ன பெருசாக இருக்குது, வித்தியாச வித்தியாசமான நிறைய மாடல் கணவாய் வந்து அன்னைக்கு வச்சுருந்தாங்க. அன்னைக்கு தான் நான் இவ்வளோ மாடலில் கணவாய் மீனே உண்டுன்னு எனக்கு தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஏலத்தில் வந்து 400 ரூபாய்க்கு நாங்களே இந்த மீனை வாங்கிட்டோம். இதில் வந்து ஒரு சைஸில் நிறைய சைஸ் மிக்சடாக இருந்தது. அயலை மீன் தான் வாங்கினோம். அதில் நிறைய சைஸ் மீன் இருந்தது. ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது மீன். இந்த மீனோட நேம் தெரியாதுங்க, ஆனால் பார்க்க சூப்பராக இருக்குதுல்ல, வாவல் மீன் மாதிரி இருக்குது. ஆனால் நேம் எனக்கு கரெக்டாக தெரியலை.
நண்டு பார்த்திங்கன்னா முட்டையோடு இருந்தது. இது ஒரு வியாபாரி வாங்கி வச்சுருந்தது தான்.
எத்தனை கிலோ இருக்கு?
இந்த மீனை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு எங்கள் செல் கையில் தூக்கி வச்சிருந்தான். இந்த மீன் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கலைங்க, அது யாரோ ஒருத்தங்க வாங்கி வச்சுருந்தாங்க. அதை நாங்கள் வந்து பிள்ளைங்க ஆசைப்பட்டதுனால தூக்கி வச்சு காட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் செர்ஃபி கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா புளி இறாலுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தான் இருந்தது அந்த பாக்ஸ். இந்த இறால் பார்த்தீங்கன்னா அவங்க விற்கிறதுக்காக வச்சுருக்காங்களான்னு தெரியலை, இல்லைன்னா எக்ஸ்போர்ட்டுக்காக வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியலை. கொஞ்சம் தான் இருந்தது. ஆனால் கொஞ்சம் இருந்தாலுமே அது வந்து பெரிய சதை உள்ளது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்டா. ஆனால் வந்து ரேட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இன்னும் வேறு மீன் நிறைய வந்திருந்துங்க. செப்பி பார்த்தீங்கன்னா எந்த மீனையுமே விட மாட்டா, எல்லாத்தையும் போய் அதை கையிருந்து வச்சு நோண்டிகிட்டே தான் இருப்பாள். இந்த மீனை தான் கிளி மீன் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக நேம் தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா மீன் அவ்வளோ பார்க்க சூப்பராக இருந்தது.
இது மீனை பேர்னா?
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. அழகாக இருந்தது, வெயிட்டுமே இருக்கும் நிறைய. இந்த மீன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டிங்காக வெளியே போகிற மீன்கள்.
எப்படி வேலை பார்க்கலாம். என்ன கிளாஸ்? தோல் கிளாஸ்.
இதுவுமே ஒரு சைஸ் பெரிய கணவாய் மீன் தாங்க. இந்த கணவாய் மீன் வந்து பெரிய வேற வேற மீன்களெல்லாம் உள்ள சாப்பிடும். அதை தான் இவங்க கை போட்டு எடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட்டிங்காக வெளியே போகிறது. பாருங்க, இந்த அவங்க எடுத்து எடுத்து போடுறதை பார்த்தீங்கன்னா இந்த கணவாய் மீன் வேற மீன்களை சாப்பிட்ருக்கு. அவ்வளோ பெரிய மீனெல்லாம் உள்ளால இருக்கும். அவங்களுக்கு அந்த மை கலங்கி அந்த கையெல்லாம் பார்த்தீங்கன்னா கரு கரு கருன்னு இருந்தது.
சின்ன சின்ன போட்டில் போகிறவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து மீனை பிடிச்சிட்டே வராங்க.
யாரும் என்னை விட்டு போக மாட்டேன் போ.
ஜோசப் அண்ணாக்கு பாய் சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இவ்வளோ மீன்கள் நாங்கள் வாங்கியிருக்கோம். பார்த்திங்கன்னா கணவாய் மீன் தான் பார்த்திங்கன்னா நிறைய இருந்தது, நிறைய மீன் இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பார்க்கறதுக்கு. வீட்டில் வந்து தான் நான் எல்லாத்தையும் பிரித்து பார்த்தேன், நல்லா இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா வேறு இனியும் மீன்கள் வந்து 3 சைஸாக 4 சைஸாக இருந்தது. நாங்கள் அன்றைக்கி பார்த்திங்கன்னா 400 ரூபாய்க்கு தான் மீன்கள் விலை கொடுத்து வாங்கினோம்.
பெருசா
அதான் அந்த மற்ற மீனெல்லாம் இந்த கணவாய் மீனை வந்து அந்த அண்ணா வந்து சும்மா தான் தந்தாங்க.
நேற்று சாப்பிட்டு.
மீன் வாங்குறது கூட கஷ்டம் இல்லைங்க. இதெல்லாம் கழுவி பிறகு எல்லாமே என்னோட வேலை தான். எப்படி நான் செய்வேனே தெரியலை. இந்த கணவாய் மீனுக்குள்ளால இன்னொரு மீன் வந்து உள்ளால இருந்து பார்த்துக்கோங்க. அந்த மீன் கூட ஒரு பெரிய மீனை சாப்பிட்ருக்கு. அது அந்த மீன் சைஸு இன்னொரு மீனை அதை சாப்பிட்ருந்து உள்ளால இருந்தது.
நான் எடுக்கட்டா?
என்னால் இழுத்து பார்த்தேன், இழுத்து வரவே இல்லை, எடுக்கவே முடியலை.
இங்க வா.
செரல் பார்த்தீங்கன்னா பிறகு எடுத்து தந்தாங்க உள்ளால இருக்க மீனை.
அப்படி சொல்லாத விழுங்கி.
மீன்
இவ்வளோ பெரிய மீனை கூட அது சாப்பிட்ருக்கு.
ரியாவது மீன் கிடச்சிருக்கு.
அந்த மை இருக்கா, அதை போட்டு தட்டி
கணவாய் மீனில் வந்து அந்த மை கலங்குனா எங்குமே கருப்பாக, அதனால நான் அவங்கள தொடவே விடலை.
அதை நம்ம எடுத்துக்கணும்.
நம்ம ஆனால் அதை பார்த்து பதமாக செய்வோம்.
இது பெரிய நெத்தோலி, இது பெரிய நெத்தோலி.
இது பார்த்திங்கன்னா நொத்தோலி மீன், பெரிய நொத்தோலி.
அது ரெண்டு கிடக்குல்ல பெரிய நெத்தோலி.
இதுவுமே ஒரு 10-15 நாள் எனக்கு கிடச்சிது.
இது நிறைய வெரைட்டி ஆஃப் மீன்.
அழகாக இருந்தது. இந்த பெரிய நொத்தோலி பொரிச்சா சூப்பராக இருக்கும்.
இதுதான் 400 ரூபாய்.
ம்.
அது நிறைய மாடல் கிடக்கு. இந்த மீன் கிடக்கு, அயலை பொடி கிடக்கு, அயலை பொடி இருக்குது.
சொல்லு. நான்.
இந்த மாடல் மீன் இருக்குது. சின்ன இது என்ன முறையில் வேறு என்ன மீன் இருக்கு? இது பெருசு.
மொத்தமாக பார்த்திங்கன்னா கணவாய் மீன், அப்புறம் வந்து அயலை மீன் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அடுத்து அந்த மீன் வந்து சீலாவா என்னன்னு எனக்கு கிளியராக பேர் தெரியலை. பெரிய நொத்தோலி மீன் இருந்தது. அப்படி 4 சைஸ் மீன் அன்னைக்கு வாங்கியிருக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நன்றி, பாய்.